தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் வைக்க நல்ல நேரம் எதுவென்று தெரிந்து கொள்வோமா? Thai Pongal என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு தனிப்பெரும் விழா. தமிழர் திருநாளாக தமிழர்களால் தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, மொரிஷியஸ் என தமிழர்கள் வாழும் அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றியறிதல் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் வைக்க நல்ல நேரம். பொங்கல் வரும் ஜனவரி பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, அடுத்து பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை. இந்த நேரங்களில் பொங்கல் வைப்பது மிகவும் சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.